கழக தலைவர் புரட்சி கலைஞர், உலகத்திலே எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அத்தனை தமிழர்களுடைய இதயங்களிலே இதய தெய்வமாக காட்சி தந்து கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் வணங்குகிற உண்மை தெய்வம், மனிதரில் புனிதர், அன்னதான கடவுள் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களால் உருவாக்கப்பட்ட வட்ட கழகத்தின் சார்பில் மிகவும் சீரோடும் சிறப்பானும் கழகத்தின் 21ஆம் ஆண்டு துவக்க விழா தமிழகத்தினுடைய இரும்பு மங்கை புரட்சி பெண்மணி மக்கள் தலைவி கழக பொதுச் செயலாளர் புரட்சி அன்னியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்றைய தினம் தென் சென்னை தெற்கு மாவட்டம் முழுவதுமாக ஆங்காங்கே கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்குகிற சிறப்பான நிகழ்வு இன்றைய தினம் ஆலந்தூர் மேற்கு பகுதி கழகத்தின் சார்பிலே நம்முடைய பகுதி கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் ஆர் அண்ணன் மணப்பாக்கம் ஜி தர்மா அவர்களுடைய தலைமையிலே இந்த ஆலந்தூர் கிழக்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் PK Narayanan அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் அன்பிற்குரிய அருமை அண்ணன் நந்தபாக்கம் ஆர் செல்வம் அவர்களே, மாவட்ட கழக மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கிற 158வது வட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் அறிவழகன் அவர்களே, 161வது வட்ட கழகத்தினுடைய செயலாளர் ஆர் அண்ணன் PK Murugan அவர்களே, பகுதி கிளை செயலாளர்கள் துணை செயலாளர் சந்திரகுமார் அவர்களே, பகுதி பொருளாளர் அண்ணன் முருகன் அவர்களே மற்றும் இந்த 158வது வட்ட கழகத்திலே பணியாற்றி சிறப்பான முறையிலே பணியாற்றி கொண்டிருக்கிற பகுதி கழகத்தினுடைய துணை செயலாளர் அண்ணன் எஸ் ராகவன் அவர்களே, வட்ட கழகத்தினுடைய பொருளாளர் அண்ணன் பொறுப்பாளர் அண்ணன் துக்காராமன் அவர்களே, வட்ட கழகத்தினுடைய பிரதிநிதி அண்ணன் சங்கர் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி அண்ணன் சீபன் ராஜ் அவர்களே, பகுதி நிர்வாகி அருமை அண்ணன் எம் சம்பத்குமார் அவர்களே, கே அவர்களே, அண்ணன் எம் ரமேஷ் அவர்களே, ஆட்டோ ராஜேஷ் அவர்களே, ஆட்டோ பாலமுருகன் அவர்களே, கல்பனா அவர்களே, அன்பு சகோதரி செல்வி அவர்களே, அன்பு சகோதரி கே ரேவதி அவர்களே, வீரப்பன் அவர்களே, மாரி அவர்களே, முத்து மேஸ்திரி அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகளே மற்றும் இந்த 158வது வட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, என் அருமை மகளிரணியை சேர்ந்த அருமை சகோதரிகளே, இங்கே வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வியாபார நண்பர்களே, இந்த பொதுமக்கள் அனைவருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இயக்கம் கண்ட எமது தலைவர் 2005 செப்டம்பர் 14இலே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எனும் இயக்கத்தை எங்களுக்கு தந்து தமிழகம் முழுவதும் மாபெரும் ஒரு அரசியல் புரட்சியை ஏற்படுத்தி தந்த மகத்தான தலைவர் கேப்டன் அவர்களால் உருவாக்கப்பட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆரம்பித்து சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்கிற கொள்கை முழக்கத்தோடு, இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு என்ற தாரக மந்திரத்தோடு ஆங்காங்கே கழகத்தினுடைய கொடியினை ஏற்றி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்குகிற நிகழ்ச்சியினை சிறப்பான முறையில ஏற்பாடு செய்திருக்கிற நம்முடைய ஆலந்தூர் மேற்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர் மணப்பாக்கம் அண்ணன் ஜி தர்மா அவர்களுக்கும் 158வது வட்டக்கழக நிர்வாகிகள் அத்துணை பேருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பிலே மீண்டும் ஒருமுறை நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தமிழகம் முழுவதும் இன்றைய தினம் திருச்சியில மணப்பாறையிலே கழகத்தினுடைய 21ஆம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு தமிழகத்திலே அசைக்க முடியாத ஒரு மாபெரும் பெண் ஆளுமை, இந்தியாவிலே மாபெரும் சக்தியாக வளர்ந்து வருகிற ஒரு அரசியல் புரட்சியை ஏற்படுத்துகிற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி அண்ணியார் அவர்கள் மணப்பாறையிலே கழகத்தினுடைய கொடியினை ஏற்றி வைத்து இன்றைய தினம் கழகத்தினுடைய 21ஆம் ஆண்டு துவக்க நாள் வாழ்த்து செய்தியை தமிழகம் முழுவதும் இருக்கிற நம்முடைய கழகத்தினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து நமது தென் சென்னை தெற்கு மாவட்டம் முழுவதுமாக கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்குகிற நிகழ்ச்சியினை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே புரட்சி அன்னியார் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துகிற வகையிலே சிறப்பான முறையிலே ஏற்பாடு இந்த தென் சென்னை தெற்கு மாவட்டமும் இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய ஆலந்தூர் மேற்கு பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய வழியில் நடப்போம், புரட்சி அன்னியார் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்துவோம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இயக்கம் காப்போம் காப்போம் என்று சொல்லி வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்கிற புரட்சி கலைஞர் கேப்டன் அவருடைய கொள்கை கருத்தினை மீண்டும் ஒருமுறை கூறிக்கொண்டு, இதோ பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. அனைவரும் திரளாக வருகை தந்து அன்னதானத்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். புரட்சி கலைஞர் டாக்டர் கேப்டன் அவர்கள் எவ்வழியோ அந்த வழியிலே வந்த புரட்சி அன்னியார் அவர்களுடைய வழியிலே அன்னதானம் வழங்குகிறோம். வாருங்கள், கழகத்தினுடைய 21ஆம் ஆண்டு துவக்க விழாவினை வாழ்த்துங்கள், வருகிறார்கள் என்று சொல்லி இந்த அளவுக்கு வாய்ப்பினை தந்த ஆலந்தூர் மேற்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் மணப்பாக்கம் ஜி தர்மா அவர்களுக்கும் 158வது வட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாவட்ட செயலாளர் அண்ணன் சூர்யா அவர்களுக்கும், மாவட்ட அவைத்தலைவர் செல்வன் அவர்களுக்கும், மாவட்ட செல்வஜோதி அவர்கள் பொருளாளர் அவர்களுக்கும், ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் அவர்களுக்கும், ஆலந்தூர் மேற்கு பகுதி தர்மா அவர்களுக்கும், அடுத்தது மாவட்ட நிர்வாகி அவர்களுக்கும், வட்டச்செயலாளர் அவர்களுக்கும், அனைவருக்கும் அனைவருக்கும் வந்தது நன்றி, நன்றி தேமுதிக சார்பாக.